Jai Varahi. பணம் என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, பணம் வேண்டும் பணம் வேண்டும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். எங்கே பொருளாதாரத்தை தேடி. ஆனால் ஏமாற்றம்தான் மிச்சம். என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. ஏதோ வாராகி வந்து கவலைப்படாதே என்று சொன்னவுடன் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? நமக்கு பொருளாதாரம் முக்கியம் அல்லவா? அந்த அம்மாவுக்கு புரிய மாட்டேங்குதே என்று நீ புலம்புகிறாய். உன் நிலை இந்த தாய்க்கு புரிகிறது அம்மா. நிச்சயமாக நீ என்ன நினைக்கிறாய்? இந்த வாராகி என்னதான் செய்கிறாய்? எனக்காக வந்து நல்ல வழியை காட்ட இந்த வாராகி ஏன் வரமாட்டேங்கிறாய் என்று நீ புலம்பிக் கொண்டு தவித்து கொண்டும் இருக்கிறாய். கவலைப்படாதே, உனக்காக இந்த வாராகி நிச்சயமாக வருவேன். உனக்கு நான் எந்த பக்தனையும் என்னிடம் வரவழைக்கும் முன்பே நான் அவனிடம் சென்ற பிறகுதான் என்னிடம் அவனை வரவழைக்கிறேன். நானாக தான் அவரிடம் செல்கிறேன். பிறகுதான் என் பக்தனை நானே கண்டுபிடித்து என்னிடம் கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி என்றாவது என்னை நாடி வந்தவர்களை ஏதாவது கஷ்டப்பட விடமாட்டேன். நீ கவலையே படாதே. உன்னை என் அனைத்து கவலைகளிலிருந்தும் மீட்டெடுப்பேன். இனி நீ நன்றாக இருப்பாய். உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நிச்சயமாக பார், உன் வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து போகும். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் படிப்படியாக அடைந்து முன்னேறுவாய். உன் முன்னேற்றம் மிகவும் அருகில்தான் இருக்கிறது. நீ தேவையில்லாமல் எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக அமைய இந்த வாராகி துணையிருப்பேன். என்னை எப்போதும் நினைத்து கொண்டிருப்பவர்களை நான் எப்பொழுதும் கவனித்து கொண்டே இருக்கிறேன். என் மீது பக்தி செலுத்தும் உனக்கு தேவையான நேரத்தில் அனைத்தையும் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். உன் பக்திக்கு நான் அடிமையானவள். உன் பாதுகாப்பு எனக்கு முக்கியமானது. உன் பாதுகாப்பு எப்படி இருக்கிறது என்று நீ ஒவ்வொரு நிமிஷமும் வாராகி என்று அழைக்கும் பொழுதெல்லாம் உன் பக்கத்தில் வந்து நிற்பேன். என் குழந்தையை பாதுகாத்து கொள்ள நிச்சயமாக உனக்கு அனைத்துமாக நான் இருந்து காப்பாற்றுவேன். உன்னை காப்பாற்றுவதுதான் இந்த வாராகியின் வேலையாகவே இருக்கும். நீ எதற்கும் கலங்காதே. உன் தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாக மாறப்போகிறது என்று அர்த்தம்.
உன்னை சோதிப்பவனை சோதிப்பானே தவிர கைவிட மாட்டான். உன்னை ஒருபோதும் கைவிட நான் தயாராக இருக்க மாட்டேன். உன்னை காப்பாற்றுவதுதான் என் வேலையாகவே இருக்கும். அதனால் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதே. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய். உனக்கான செயல் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன். நீ கவலைப்படாமல் இரு. கடந்த காலங்களில் நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவி அளவிற்கு நான் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகிறேன். இதைவிட உனக்கு வேறு என்ன வேண்டும்? உன்னுடைய மகிழ்ச்சியில் நானும் வந்து அமரப்போகிறேன். நீயும் என்னுடன் சேர்ந்து நானும் உன்னுடன் சேர்ந்துதான் அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறேன். ஆச்சரியப்படும் விஷயங்களே இனி நடக்கப் போகிறது. நீ பார், உன் வாழ்க்கை எப்படி வளமாக இருக்கிறது என்று. நீ தேடுகிற ஒவ்வொரு செல்வமும் உன்னை தேடி வரும். இரண்டு கைகளையும் தூக்கி உன்னை ஆசீர்வதித்து சொல்கிறேன். உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக, மிகவும் அழகாக, நீ வாழ ஆசைப்பட்ட விதமாகவே உன் வாழ்க்கை மாறும். இதோ உன் வீட்டிற்கே நான் வந்துவிட்டேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். பயம் வேண்டிய அவசியமில்லை. கவலைகளை விட்டுவிடு. இனி யாமிருக்க உனக்கு கவலை தேவையில்லை. அதனால் கவலைகளை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. உன்னை தேடி இந்த வாராகி வந்து வந்துவிட்டேன் உன் இல்லத்திற்கு. உனக்கு செல்வ செழிப்பு இல்லை என்று உன்னை ஒதுக்கி வைக்கவில்லை. நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். உன் ஏழ்மைக்குள் இல் உள் ஏழ்மைக்குள்ளேயே நான் இருக்கிறேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைய இந்த வாராகி தவமிருந்து உனக்கு நல்ல விஷயங்களை செய்கிறேன். ஏனென்றால் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, விலகப் போவதும் இல்லை. உனக்கு நிறைய செல்வங்களை நான் தருவேன். நிறைய உழைப்புகளை நான் தருவேன். அதற்கான பலனையும் நான் தருவேன். நீ உழைக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் நீ உழைத்ததை விட பல மடங்கு உன் உனக்கு பலன் வந்து சேரும் வரை நான் உனக்கு உதவி செய்து கொண்டே இருப்பேன். என் குழந்தை நீ. நீ எப்படி யதார்த்தமாக வாழ்கிறாய், யதார்த்தமாக செய்கிறாய் என்று எனக்கு தெரியும். அனைத்தையும் உனக்கு தந்து காப்பதுதான் இந்த தாயின் வேலை. நீ சாதாரணமாக எந்த வேலை செய்தாலும் அதற்கான பலனை தருபவள் இந்த வாராகி. அப்படி இருக்கும்போது நீ கனவுகளை சுமந்து வாழ்க்கையின் எதிர்காலத்தை அமைப்பதற்கான கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி உன்னை சும்மா விடமாட்டேன்.
நீ ஓடிக்கொண்டிருக்கும் இடமோ உனக்கு பணம் தேவை, உனக்கு செல்வம் தேவை. ஆனால் அது இருக்கும் இடம்தான் உனக்கு தெரியவில்லை. உழைப்புதான் அதிகமாக இருக்கிறதே தவிர முன்னேற்றம் அதிகமாக இல்லை. ஜான் ஏறும் பொழுது முழம் சறுக்குகிறது என்று சொல்வது போல் உன் வாழ்க்கை அமைந்து கொண்டிருக்கிறது. அதனால் நீ விரக்தியில்தான் வாழ்கிறாய். என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஓடிக்கொண்டே இருக்கிறோமே தவிர இந்த செல்வம் இருக்கும் இடம் தெரியவில்லை. நாளை மாறும், பிறகு மறுநாள் மாறும், என்றாவது ஒரு நாள் நம் வாழ்க்கையின் தரம் மாறும் என்று கேள்விக்குறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அது அனைத்தையும் உடைத்தெறிந்து உன் வாழ்க்கை வளமாக அமைய இந்த வாராகி துணை இருக்கிறேன். ஏதோ சொல்கிறேன் என்று நீ விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதே. உன் வாழ்க்கை வளமாக அமைவதற்கு இந்த வாராகி மிகவும் உறுதுணையாக இருப்பேன். என் கண்ணுக்குள் நீ இருக்கிறாய். உன்னை காப்பது என் கடமை. அதனால் நீ கவலைப்படாமல் இரு. உனக்கான அனைத்து செல்வ செழிப்புகளையும் தந்து நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன். ஏதோ சொல்லிவிட்டு ஒதுங்கிவிடுவேன் என்று நினைத்து விடாதே. நீ நினைக்கும் அந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என்ன நீ பெரிதாக கேட்டுவிடப் போகிறாய்? உனக்கு தேவை உன் வாழ்க்கைக்கு பொருளாதாரம். மற்றபடி யாருக்கும் துரோகம் செய்ய நீ கேட்கவில்லை எந்த கேள்வியும். நீ கேட்பதெல்லாம் உனது வாழ்க்கைக்கு தராதரம் வேண்டும். தரா தராதரம் இல்லாமல் அனைவரிடமும் தாழ்ந்து போனது போதும் வாராகி, என்னை காப்பாற்று என்றுதானே நீ கேட்கிறாய். உன்னுடைய தரத்தை உயர்த்ததானே என்னை கேட்கிறாய். பிறகு நான் ஏன் உனக்கு தராமல் இருக்கப் போகிறேன்? நிச்சயமாக தருவேன். அனைத்தையும் தந்து உன்னை காப்பாற்றுவேன். நீ கவலையே படாதே. உன் கவலையை முதலில் விட்டுவிட்டு இந்த வாராகியின் மேல் நம்பிக்கை வை. உனக்கான அனைத்தையும் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தி உனக்கான செல்வ செழிப்பை தருவேன். நீ கவலைப்படும் இடத்தில் உன்னை வைத்து பார்க்க மாட்டேன். உனக்கு சந்தோஷமான இடம் என்று ஒன்று உள்ளது. அங்கு அழைத்து சென்று உன்னை மிகவும் சந்தோஷமாக வைத்திருப்பேன். தயாராக இரு. இந்த வாராகி உயர்த்து நேரம் மிக அருகிலேயே உள்ளது. கவலைப்படாமல் பத்திரமாக இரு. இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.